ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நாளை வெளியாக உள்ள VeeraDheeraSooran திரைப்படத்திற்கு தற்பொழுது ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. ஸோ நாளை படம் வெளியாகுமா இல்லை அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. அப்படி VeeraDheeraSooran திரைப்படத்திற்கு என்ன ஒரு சிக்கல் எழுந்திருக்கு அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, VeeraDheeraSooran திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருக்குது. எந்த ஒரு சிக்கலுமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிலையில தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்குது. என்ன அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது மும்பையை சேர்ந்த பி ஃபோர் you என்கின்ற தயாரிப்பு நிறுவனமும் இந்த படத்துல பணம் முதலீடு செஞ்சிருக்காங்களாம். அதற்காக இந்த படத்தின் டிஜிட்டல் உரிமையை தயாரிப்பாளர் அந்த நிறுவனத்திற்கு எழுதி கொடுத்திருக்காங்களாம். அதாவது VeeraDheeraSooran திரைப்படத்தோட ஓடிடி உரிமையை விற்ற பின்னர இந்த ஒரு திரைப்படத்தை தியேட்டர்ல வெளியிட வேண்டும் அப்படின்னு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வந்து போட்டிருந்தாங்களாம். ஆனா தற்பொழுது ஓடிடி உரிமை இன்னும் விற்கப்படவில்லையாம். ஒரு புறம் படக்குழு நாளை படம் வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால முதலீடு செஞ்ச நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க படத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சிட்டீங்க, இந்த ஒரு காரணத்தினால ஓடிடி உரிமையை எங்களால் விற்க முடியல, இதனால நாங்க முதலீடு செய்த தொகையில ஐம்பது சதவிகிதம் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக பி ஃபோர் டபிள்யூ நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதற்காக நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால தற்பொழுது அந்த ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை நாட திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு காரணத்தினால நாளை வெளியாக உள்ள VeeraDheeraSooran திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா இல்லை அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இன்னைக்குள்ள என்ன முடிவு அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதாவது VeeraDheeraSooran திரைப்படத்தோட ஓடிடி உரிமை அதாவது VeeraDheeraSooran திரைப்படத்தோட ஓடிடி உரிமை இன்னும் விற்கலையாம். இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்குது. இன்னைக்குள்ள படக்குழு நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.